அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஏஜே பிள்ளை இமாம் பேசுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், மஸ்ஜித் சேவை குழு அவங்க வந்து இரண்டு பேரை நியமித்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிவாசலில் வந்து ஒரு வார காலம் தங்கியிருந்து நல்ல முறையில் சர்வே எடுத்தாங்க. சர்வே எடுத்ததில் அல்ஹம்துலில்லாஹ் மஹல்லாவாசிகளும் வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இதில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம முன்கூட்டி நம்ம வந்து சர்வே எடுத்திருந்தோம் இந்த மஹல்லாவில். அதில் வந்து நம்ம சர்வே எடுத்ததுல ஏழு வீடு தான் தெரிஞ்சிருந்தது. ஆனால் வந்து இவங்க போயிட்டு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் 17 வீடுகள் இதுவரையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சில பேருக்கு மருத்துவ தேவைகள் இருக்குது, ஒரு சில பேருக்கு உணவு சம்பந்தப்பட்ட தேவைகள் இருக்குது, ஒரு சில பேர் வந்து அவங்க வந்து கஷ்டத்தை சொல்ல முடியாம என்ன அவங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு சில குடும்பங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம கண்டறிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இப்போ 17 பேர் அவங்களுக்கு வந்து உணவு திட்டங்கள் விஷயங்கள் நம்ம கையெடுத்திருக்கோம் அந்த மஹல்லாவில இருந்து. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த சேவைகள் வந்து இன்னும் நிறைய சேவைகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுவும் நம்ம வந்து செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த சேவைகள் வந்து நம்ம செய்ய ரெடியாக இருக்கிறோம். இது போல இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த மஹல்லாவுக்கும் வருவாங்க. அடுத்தடுத்த மஹல்லா முத்தவல்லிகளும் வந்து அந்த மஹல்லாவுடைய பள்ளியில உள்ள எல்லா முத்தவல்லிகளும் பொறுப்புதாரிகளும் வந்து இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தேவைகள் நிறையவே நம்ம ஊருக்கு தேவைகள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா பார்க்கறதுக்கு வந்து நல்ல முறையில் இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ள வந்து சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கும். சொல்ல முடியாத இந்த கஷ்டத்தை வந்து நான் யார்கிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்களையெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டறியணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்கு மொஹல்லா வாசிகள் வந்து இவங்களை யாரு இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்கள போயிட்டு கண்டறிஞ்சு இன்ஷா அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து செய்யணும். அதுக்காக இன்ஷா அல்லாஹ் எல்லா முஹல்லாவிலையும் எல்லா முத்தவல்லிமார்களும் எல்லா பொறுப்புதாரிகளும் இன்ஷா அல்லாஹ் ஒத்துழைப்பு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.